அதான் இகாமத்து தீன் அப்படின்னாவே, இகாமத் நிலைநிறுத்துதல் அப்படின்னா தீனை நிலைநிறுத்துனா ஷரியத்தை அரசியல் அதிகாரத்தால் நிலைநிறுத்துவதுன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா இகாமத்து தீனா தௌஹீதை நிலைநிறுத்துவது. அல்லாஹு தாலா ஆஹ் அதைத்தான் மிக அழுத்தம் திருத்தம் அன்பியாக்களுடைய நபிமாருடைய தாவால நமக்கு முன் வச்சு காட்டியிருக்கிறான். அதுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்குது. மௌலானா மௌதூதி என்ன செய்தாங்க, அன்பியாக்களுடைய தாவா எல்லாமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இருக்குன்னு அப்படியே திருப்பி விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போதான் நாம அதையெல்லாம் மறுக்கிறோம். அது உலமாக்கள் அது வழிகேடான கருத்து அப்படின்னு மறுப்பளிச்சாங்க. நிறைய உலமாக்கள், இந்தியாவுல இருக்கிற உலமாக்கள் மறுப்பளிச்சிருந்திருக்காங்க. அதே காலகட்டத்துல மறுப்பளிச்சாங்க. வெளி சவுதி போன்ற அரபு நாட்டுல இருந்த உலமாக்களும் மறுப்பளிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுல அபுல் ஹசன் நத்வி ரஹிமகுல்லா அவங்க மறுப்பளிச்சாங்க. அதே காலகட்டத்துல மௌலா மௌலானா மௌதூதிக்கு ரத்து எழுதுனாங்க. அதே மாதிரி வேற சிலர் எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரபு உலகத்துல மிக முக்கியமா அறியப்பட்ட ஆலிம் ஷேக் அல் அல்லாமா ரபி, ஷேக் ரபி இப்னு ஹாதி அல் மத்ஹலி ஹஃபிதஹுல்லா, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய அறிஞர். அவங்க தெளிவா பதில் அளித்தாங்க. அந்த அதுக்கு ஒரு தனி புத்தகம், மன்ஹஜுல் அன்பியா ஃபி தாவத்தி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் அழைப்பதில் இறை தூதர்களின் வழிமுறை, நபியான் அந்த புத்தகத்துல மறுப்பளிச்சாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு.